குடிமக்கள் என்பவர்கள் யார் என்று சொன்னால் அரசுக்கு அஞ்சாதவர்கள், உண்மை பேசக்கூடியவர்கள், நியாய உணர்வுடன் செயல்படக்கூடியவர்கள், பொறுப்புகளை எடுத்து நடத்தக்கூடியவர்கள், சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள், அறவழியில் நடக்கக்கூடியவர்கள், அரசியல் சாசனத்தை மதிக்கக்கூடியவர்கள், சமூக பார்வை கொண்டு செயல்படக்கூடியவர்கள், இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள், மானுடத்தை நேசிக்கக்கூடியவர்கள், இவர்கள்தான் குடிமக்கள். ஆனால் நாம் இன்று எங்கு இருக்கிறோம் என்று சொன்னால் பொதுமக்களாக இருக்கிறோம், வாக்காளராக இருக்கிறோம், கட்சிக்காரராக இருக்கிறோம், நுகர்வோரராக இருக்கிறோம், பயனாளியாக இருக்கிறோம், மனுதாரராக இருக்கிறோம். ஆனால் குடிமக்களாக நாம் இல்லை. ஆகையினாலேதான் நாம் என்னவாக இருக்கிறோம் என்று சொன்னால் பொதுமக்களாக, அரசாங்கத்தை எஜமானனாக நினைத்துக் கொண்டு ஒரு ஜனநாயக நாட்டில் வாழக்கூடிய நாம் அரசாங்கத்தை எஜமானனாக நினைத்துக் கொண்டு வராதா காலை உணவு அங்கிருந்து வராதா, மதிய உணவு அங்கிருந்து வராதா, மாலை உணவு அங்கிருந்து வராதா, வேட்டி சேலை அங்கிருந்து வராதா, மளிகை சாமான் அங்கே இருந்து வராதா என்று ஏக்கம் பெற்றிருக்கக்கூடியவர்கள் குடிமக்களாக இருக்க முடியாது. இவைகளெல்லாம் ஒரு அரசாங்கம் செய்கிறது என்று சொன்னால் அந்த அரசாங்கமும் இந்த குடிமக்களை குடிமக்களாக பார்க்கவில்லை. அது ஒரு பயனாளி பட்டாளம். நீங்கள் கொடுப்பதையெல்லாம் கையேந்தி வாங்கி கொடுக்கும், ரோட்டில் இருக்கக்கூடிய மண்ணை கொடுத்தால் கூட இனாம் என்று சொன்னால் வாங்கிக் கொள்ளும் என்கின்ற மனோபாவத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். ஒரு உளவியல் இங்கு இருக்கிறது. அந்த உளவியல் உடைக்கப்பட்டாக வேண்டும். என்ன உளவியல் என்று சொன்னால், இந்திய தேசத்தில், குறிப்பாக தமிழகத்தில் இதற்கென்று அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு, விஞ்ஞானம் உண்டு, இலக்கியம் உண்டு, இசை உண்டு, ஞானம் உண்டு, எல்லாமும் உண்டு. ஆனால் அது மறைக்கப்பட்டே கிடக்கிறது. எது மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு அதிகார அரசியல். அதை நான் முழுமையான அரசியல் என்று கூட சொல்ல மாட்டேன். ஒரு அதிகார அரசியல் மேலோங்கி இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பிடிப்பதற்கு கட்சிகள் வருகிறது. இந்த கட்சிகளெல்லாம் அரசியல் சாசன சட்டத்தில் எந்த இடத்திலுமே இல்லை. ஆனாலும் கூட இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் என்ன சொல்லுகிறது? நாங்கள் வைப்பது சட்டம் என்று சொல்கிறது. இது யோசித்து பார்க்க வேண்டும். ஆகையினாலே தான் நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், ஜனநாயகம் என்பது மக்களுக்கானது. நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அதிகாரம் என்பது உங்களது அல்ல, நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். குடிமக்கள் தங்களுடைய வாக்கின் மூலமாக அரசாங்கத்திற்கு அதிகாரத்தை தருகிறார்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் ஒரு ஜனநாயக நாட்டிலே எப்படி சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நிமிடமும் சாதாரண மனிதன் இந்த நாட்டிலே எப்படி வாழ்கிறான், அந்த மனிதனுடைய வாழ்நிலை எப்படி இருக்கிறது, அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா, விவசாயினுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா, மாடு மேய்க்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா, இப்படி சிந்திக்கக்கூடியவர்கள் தான் ஜனநாயக நாட்டிலே அதிகாரத்தை கை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று இருக்கக்கூடிய சூழல் என்னவென்றால், இந்த மக்கள் பயனாளியாக இருந்து, பயனாளியாக இருப்பது மட்டுமல்ல, பயனாளியாக இருப்பதில் ஒரு சுகம் கண்டு எனக்கு பயன்களை கொடுத்து கொண்டே இரு, பொறுப்புகளே வேண்டாம் என்ற சூழலில்தான் இன்றைக்கு ஒரு சுரண்டல் அரசியல் என்பது, ஒரு சுரண்டல் பொருளாதாரம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இந்த நாட்டில். அதுவும் கடந்த முப்பது ஆண்டு காலத்தில் மிக வேகமாக அவை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவு என்னவென்று சொன்னால், நம்முடைய தோழர் மகேந்திரன் சொன்னால் அவர்களவா, சு உதயகுமார் மிக அழகாக சொல்லுவார், இன்றைக்கு இருக்கக்கூடிய இயற்கை என்பது அதன் மேல் ஒரு யுத்தத்தை தொடுத்திருக்கிறார்கள், போரை தொடுத்திருக்கிறார்கள் பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லி. இந்த பொருளாதார வளர்ச்சியில் யார் பயனடைந்தார்கள் என்பது மக்களுக்கு தெரிவதே கிடையாது. ஆகையினாலேதான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் நாம் ஜனநாயகத்தில் இருந்தோம். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நாம் தேர்தலிலே வாக்களித்தோம். நம்முடைய பிரதிநிதிகளைத்தான் மத்திய அரசாங்கத்திலும் மாநில அரசாங்கத்திலும் அனுப்பினோம் நம்மை வாழ வைப்பதற்காக. ஆனால் சாதாரண மனிதனுடன் வாழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதை அரசாங்கம் அடையாளப்படுத்தி சொல்கிறது. எண்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கு உணவு என்பது விலையில்லா பொருளை கொண்டு இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் என்று சொல்கிறார் அல்லவா, ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அரிசியின் மூலம் கோதுமையின் மூலம்தான் உங்களுடைய உணவு பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அரசாங்கம் சொல்கின்ற பொழுது சமூகம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்தை எழுபத்தைந்து ஆண்டு வா ஆட்சி செய்தவர்கள் யாருக்காக செயல்பட்டிருக்கிறார்கள்? மறந்து விடாதீர்கள், நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களிலே எண்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இந்த பொது விநியோக முறையில் தங்களுடைய உணவு பாதுகாப்பை பாதுகாக்கக்கூடியவர்கள். மற்ற அறுபது கோடி மக்கள் என்ன ஆனார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் இந்த அரசாங்கத்தில் பயனாளிகள். இன்னொன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு காலத்தில் நடுத்தர வர்க்கம் என்னவாக இருந்தது என்று சொன்னால் சமூக மேம்பாட்டிற்காக பாடுபட்டது, சமூக சிந்தனையுடன் செயல்பட்டது. ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு வழக்கறிஞராக இருக்கட்டும், அல்லது ஒரு அரசு அதிகாரியாக இருக்கட்டும், அத்தனை பேரும் சமூக பார்வை கொண்டு சமூகத்தினுடைய மேம்பாடு என் பொறுப்பு என்று செயல்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட பார்வை கிடையாது. எனக்கு என்ன கிடைக்கும், என் மகனை எங்கே படிக்க வைப்பது, என் மகளை எங்கே படிக்க வைப்பது, என் பேரனை எங்கே படிக்க வைப்பது, என் பேரனுக்கு மகன் வந்து விட்டால் அவனுக்கு எப்படி சொத்து சேர்ப்பது எல்லக்கூடிய சுயநலவாதிகளாக நடுத்தர வர்க்கம் முதலாளிகள் இருப்பார்கள், பெருமுதலாளிகள் இருப்பார்கள், கம்பெனிக்காரர்கள் இருப்பார்கள், லாபம் ஈட்டுவார்கள். ஆனால் நடுத்தர வர்க்கம் அப்படி இருக்க முடியாது. நடுத்தர வர்க்கம் என்று சொன்னாலே அது யாருக்காக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கீழே இருக்கக்கூடிய அடுத்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு சிந்திப்பதும் செயல்படுவதும் வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும். அப்படித்தான் இந்த ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது, மறந்து விடாதீர்கள். ஆகையினாலே இன்றைக்கு என்ன தேவையாக இருக்கிறது என்று சொன்னால், இன்னொரு அரசியல் கட்சி தேவையா என்று சொன்னால் தேவையில்லை. ஏனென்றால் இந்த நாட்டுக்கு தேவையான அளவை விட அதிகமான அரசியல் கட்சிகள் வந்திருக்கிறது. சரி, இந்த அரசியல் கட்சிகளை ஏதாவது நெறிப்படுத்த முடிந்ததா என்று சொன்னால் நெறிப்படுத்த முடியவில்லை. அதையெல்லாம் சொல்லுவது யார்? தேர்தல் கமிஷனுடைய தேர்தல் ஆணையர் சொல்லுகிறார், அரசியல் கட்சிகளை நெறிப்படுத்த முடியாது. ஏனென்றால் கம்பெனிகளை கூட நெறிப்படுத்தலாம், அதற்கு சட்டம் இருக்கிறது. அமைப்புகளை நெறிப்படுத்தலாம், அதற்கு சட்டம் இருக்கிறது. நிறுவனங்களை நெறிப்படுத்தலாம், அதற்கு சட்டம் இருக்கிறது. ஆனால் அரசியல் கட்சிகளை நெறிப்படுத்துவதற்கு இதுவரையில் சட்டமே கிடையாது. ஆக இந்த நெறிப்படுத்தப்படாத ஒரு அரசியல் சூழலில் நாமும் இன்னொரு கட்சியை துவங்கினால் என்ன செய்யலாம் என்றால் அந்த ஜோதியில் நாமும் கலந்து கொள்ளலாம். ஆகையினாலே இன்றைக்கு தேவை எது என்று சொன்னால் சமூக இயக்கம் தான் இன்றைக்கு தேவை. ஏன் சமூகம் இயக்கம் தேவை என்று சொன்னால் சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடியவர்கள் இன்றைக்கு கிடையாது. களமாடியவர்கள் ஒரு காலத்தில் சுதந்திர போராட்டத்திற்காக களமாடினார்கள், மக்களை தயார் செய்தார்கள். ஏழ்மை, வறுமை, அறியாமை இவைகளெல்லாம் இருந்த காலத்தில் அந்த தலைவர்கள் அழைத்ததற்கு ஏற்ப இந்த நாடை விடுதலையடை செய்ய வேண்டும் என்று அவர்களெல்லாம் களத்திற்கு வந்தார்கள், தியாகிகளாக மாறினார்கள். சுதந்திர போராட்டம் நடந்தது. என்ன நடந்தது? வெற்றி பெற்றோம், சுதந்திரம் அடைந்தோம். ஆனால் சாதாரண மனிதன் சுதந்திரத்திற்காக சுதந்திரம் அடைந்த நாடு செயல்படவில்லை. ஒரு மிகப்பெரிய அரசாங்கத்தை கட்டியது, ஒரு அரசாங்கத்தை கட்டியது. நான் ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். லாகூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இதை அந்த தீர்மானத்தை படித்து பார்ப்பீர்களேயானால் அந்த தீர்மானம் என்பது மிகப்பெரிய தீர்மானம். அந்த தீர்மானத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், வெள்ளை அரசாங்கமே, நீ அரசாங்கம் என்று எங்களை சொல்லி எங்களிடம் சொல்லுகிறாய், நீ அரசாங்கத்திற்கான எந்த இலக்கணத்தையும் நீ பின்பற்றவில்லை. ஏனென்றால் அரசாங்கம் என்றால் எங்களுக்கு புரிந்தது, அது மட்டுமல்ல எல்லோருக்கும் புரிந்தது. உலகத்தில் அரசாங்கம் என்று சொன்னால் அந்த அரசாங்கம் மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களை சுரண்டாமல் பாதுகாக்க வேண்டும், மக்களை அச்சுறுத்தக்கூடாது, மக்கள் மனித வாழ்வு வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். இவைகளையெல்லாம் நீ செய்கிறாயா? நீ எங்களை சுரண்டுகிறாய், எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் நீ தரவில்லை, எங்களை சுரண்டுவது மட்டுமல்ல அச்சப்படுத்துகிறாய், எங்களை அடிமைப்படுத்துகிறாய், நாங்கள் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்கள் நாட்டில் நீ அரசாங்கம் என்று எப்படி சொல்ல முடியும்? ஆகையினால் நீ வெளியேற வேண்டும், அதுதான் எங்களுடைய மிக முக்கியமான தீர்மானம். நீ வெளியேறவில்லை என்று சொன்னால் உன்னை அழிப்பதற்கு, உன்னை வெளியேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நீங்கள் அதே தீர்மானத்தை வைத்துக்கொண்டு இன்றைக்கு சீர்தூக்கி பாருங்கள். இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல், இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஆளுகை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகம் மக்களை நேசத்துடன் அவர்களை அணுகுகிறதா? ஆக பொதுமக்கள் அரசாங்கத்திற்கு அலுவலகத்துக்கு சென்றால் என்ன மனோபாவம் இருக்கிறது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் ஒரு நிலையில் குற்றம் சொல்வது போல் தெரிந்தாலும் இன்னொரு நிலையில் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இதற்கு அவர்கள் மட்டுமே காரணம் அல்ல, மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் இன்னொரு பக்கத்தில் நாம் யாராக இருக்க பழகி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் குடிமக்களாக இருப்பதற்கு நாம் பழகவில்லை. குடிமக்களாக இருப்பதற்கு நாம் பழகியிருப்போமே ஆனால் பொறுப்புணர்ந்தவர்களாக நாம் எங்கும் கேள்வி கேட்க தயங்க மாட்டோம், அரசாங்கத்திற்கு அஞ்ச மாட்டோம், நாம் உண்மையை பேசுவோம், நியாயத்தின் பக்கம் நிற்போம், நியாயத்தின் பக்கம் போராடுகின்றவுடன் தொடர்ந்து போராடுவோம், அதற்கு நாம் செல்வோம். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நாம் என்னவாக இருக்க கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், ஏதாவது அரசாங்கம் பயன் தராதா, எனக்கு வரக்கூடிய பயன்களில் நான் ஒருவேளை அரசாங்கத்தை கேள்வி கேட்டால் நின்று விடுமோ என்ற சூழலில்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது.